வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறது என்ன, இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வாட்டர் ஆப்பிள். நிறைய பேர் வாட்டர் ஆப்பிள்னா என்னது அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் வாட்டர் ஆப்பிள். என்ன இருக்குங்களா? இது இது சும்மா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். இந்த மரம் வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம். வீட்டு தோட்டத்தில் வளர்க்கும்போது இப்படி ரொம்ப நல்ல பெரிய பிளான்ட்டாக வரும். மாடி தோட்டத்தில் நம்ம அந்த தொட்டிகளெல்லாம் வச்சு வளர்க்கும்போது அது கொஞ்சம் சின்ன சைஸாக வரும். பாருங்க, காய் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது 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 வந்து இப்போதைக்கு இந்த காய் வந்து பாருங்கள், இந்த இந்த மாதிரி இருக்கிறது வந்து சாப்பிடலாம். இந்த கலரில் இருக்கிறது என்ன இருக்குல்ல, இது வந்து இப்போது பாருங்கள், இது பார்க்குறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தான் இது வாட்டர் ஆப்பிள்ன்றாங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணி தண்ணி சத்து தான் ஜாஸ்தி. ஸோ வந்து ருசி ஒரு இனிப்போடி தான் இருக்கும், நல்லா இருக்கும். இதுதான் இந்த இது இந்த பழம். இது எப்படி காய்க்குதுன்னு பாருங்கள். அதிகமாக கொத்தாக தான் இருக்கும். இந்த காய் வந்து கொத்து கொத்தாக தான் வரும். பாருங்கள், பூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே காயாக வரும், பூவெல்லாம் வேஸ்ட்டே ஆகாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் பூக்கும். ஒரு ஒரு பிளான்ல எப்படி பூ இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? அவ்வளவுமே காயாக தான் வரும். இது எல்லாமே இந்த பூவெல்லாம் எவ்வளோ பூ இருக்குன்னு தான் பார்த்துடுங்க. இது வந்து சின்ன பிளான்ட் தான். பிளான்ட் வந்து ரொம்ப ஒன்றும் பெருசு இல்லை, சின்ன பிளான்ட் தான். ஆனால் எவ்வளவு காய் இருக்குன்னு தான் பார்த்துடுங்க. இது எல்லாமே காயாக வரும், இதில் ஒன்று கூட வேஸ்ட் ஆகாது. காய் வந்து இந்த மாடலில் தான். என்ன பார்த்தீங்களா, பழம் இது வந்து பழுத்துட்டு, ஆக்சுவலாக வந்து இது பழுத்துட்டு அது வந்து ஒரு ரெட்டிஷாக நல்லா லுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து அதனால தான் இதை வந்து வாட்டர் ஆப்பிள்ன்றாங்க. இல்லாமல் ஆப்பிள் டேஸ்ட்டெல்லாம் கிடையாது, வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜாம்பக்கானின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பார்த்தீங்களா இப்படி தான் இந்த செடியை பாருங்க, தரைவடி தான் நிறைய தரைவடி கிடக்குது. இந்த மாதிரியே காய்க்கும், சின்னதுலேயே காய்க்கும். இந்த பிளான்ட்டு உங்களுக்கு வேணும்னா nine eight nine four two five six one double eight இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பொதுவாக இந்த பிளான்ட்டெல்லாம் வந்து பொதுவாக வந்து எல்லா இடத்துக்கும் ஈஸியாக வளரக்கூடியது தான் பார்த்துடுங்க. அதனால் இதெல்லாம் தைரியமாக வீட்டுக்கு ஒன்று ரெண்டு வாங்கி வைக்கலாம். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட்ற பழம். நம்ம முன்னாடியெல்லாம் பழைய டைம்லலாம் நெல்லிக்காயை எப்படி விரும்பி சாப்பிடுவோமோ அதே மாதிரி இப்போ உள்ள குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிச்சது இந்த வாட்டர் ஆப்பிள். ஸோ வந்து இந்த மாதிரி இது வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.